வணக்கம் சரவணராஜா. அஜித்குமார் வழக்கில் முக்கிய சாட்சியான சக்தீஸ்வரனுக்கு போலீஸ் பாதுகாப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரம் என்ன?
இறந்த நிலையில வந்து அந்த வழக்கானது மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவின் பேரில் மதுரை மாவட்ட நீதிமன்ற நீதிபதி வந்து அவர்கள் வந்து விசாரணை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது வந்து விசாரணையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்டோர் வந்து விசாரணை நடைபெற்று வந்துகிட்டு இருக்கு. இந்த விசாரணையில வந்து முக்கியமான, அதாவது இந்த அஜித்குமாரை காவலர்கள் வந்து அடித்ததை வந்து படம் பிடித்த சக்தீஸ்வரன் வந்து உரிய ஆதாரத்தை வந்து கோர்ட்ல சமர்ப்பிச்சதுனால அவருக்கு வந்து கொலை மிரட்டல் விடுத்ததாக வந்து ராஜா என்ற எஸ்ஐ வந்து கொலை மிரட்டல் கொடுத்ததாக வந்து அவர் குற்றம் சாட்டியிருந்தார். இன்று காலை வந்து அவர் வந்து பத்திரிகையாளரை சந்திக்கும் பொழுது, நான் 2 நாட்களுக்கு முன்பு வந்து நான் வந்து டிஐஜிக்கு கடிதம் கொடுத்திருக்கேன். இதுவரை மாவட்டத்திலிருந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரோ எவரோ யாரும் வந்து எனக்கு வந்து உரிய பாதுகாப்பு எதுவும் வழங்கவில்லைன்னு சொல்லியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இப்போ அவருக்கு வந்து நீதிபதியிட்ட வந்து விசாரணைக்கு இன்னைக்கு அவருக்கு உத்தரவிட்டிருக்கும் போது அவரிடம் நீதிபதியிடமும் வந்து அவர் அந்த சத்தீஸ்வரன் மற்றும் அந்த கோயில் சிசிடிவி கண்காணிப்பாளர் சீனிவாசன் இருவருமே வந்து காவல்துறை வந்து எங்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு மிரட்டப்படுவதாக வந்து குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில வந்து சிவகங்கை மாவட்ட பொறுப்பு எஸ்பி அவர் வந்து உத்தரவின் பேரில் இன்று வந்து சக்தீஸ்வரன் அவர்களுடைய இல்லத்துக்கு வந்து 24 மணி நேரமும் சுழற்சி முறையில இரு காவலர்கள் வந்து நியமிச்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அப்ப HRNC, அதாவது இந்து சமய நிலை அறநிலைத்துறைக்கு சொந்த அலுவலகத்துக்கும் வந்து 2 காவலர்கள் வந்து 24 மணி நேரமும் பணியில் நியமிச்சிருக்காங்க. ராஜலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.